இன்னைக்கு பேப்பர்ல பார்த்தேன், வைகோ நடைபயணம், எதை மது போதை எதிர்த்து. இதை துவக்கி வைக்கிறது யாருன்னா நமது மதிப்பு மிகு தமிழக முதலமைச்சர். இதுல வெக்கக்கேடு என்னன்னா, திருச்சியிலிருந்து மதுரை வரைக்கும் நடக்கிறாராம். காரில் போனால் 1.5 மணி நேரம், 10 நாள் நடைபயணம். ஏன்னா டாக்டர் சொல்லியிருப்பாரு, டெய்லி ஒரு 5 கிலோமீட்டர் 10 கிலோமீட்டர் நடங்கன்னு, பொழுது போறதுக்கு. வைகோ அவர்களுக்கு ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். உங்களோடயே இருந்தார் மல்லை சத்யா அவர்கள், அவரை நான் லண்டனில் சந்தித்தேன். அவருக்கு எனக்கெல்லாம் சேர்த்து தான் விருது கொடுத்தாங்க. லண்டன் பாராளுமன்றத்தில் நடைபெற்ற விழாவில் தமிழ் சங்கத்தின் சார்பில் கிரடன் தமிழ் சங்கமும் இங்கே மோகனரங்கம் தமிழ் சங்கமும் இணைஞ்சு கொடுத்தாங்க. வெக்கமா இல்லை? மல்லை சத்யாக்கு நீங்கள் செஞ்ச துரோகம் உலகத்தில் யாராவது அதை மன்னிப்பாங்களா உங்களை? அதான் போய் தொலையுது. மானம் மரியாதை உள்ளவன் எவனாவது திமுக கூட கூட்டு வைக்க வைப்பானான்னு கேட்டீங்கல்ல, இப்ப நீங்க அந்த மரியாதையை காப்பாத்துறீங்களா? வந்த உடனே மொதல் கையெழுத்து டாஸ்மார்க் ஒழிப்புன்னு மது ஒழிப்பு பண்ணுவேன்னு சொன்னாங்கல்ல. இளம் விதவைகளின் தாய் கனிமொழி சொன்னாங்கல்ல, இளம் விதவைகளின் தாய் கனிமொழி அவங்க சொன்னாங்க, அண்ணன் போடுற முதல் கையெழுத்துன்னு. இந்த அதிமுக பிரிஞ்சு கிடக்கிறப்பெல்லாம் திமுக ஜெயிக்கிறீங்க. வாழ்க்கையில என்னைக்கா தனியா ஜெயிச்சிருக்காங்களா? இந்த வெக்கங்கட்ட செயலுக்கு வந்து முதலமைச்சர் வந்து வராருன்னு பெருமையா வேற சொல்லிக்கிறீங்க. வெக்கமல்ல. உங்க வயசுக்கு உங்க அனுபவத்துக்கு ஒழுங்கா இருந்திருந்தீங்கன்னா இலங்கை தமிழர்கள் உங்க காலில் விழுந்து கும்பிடுவாங்க. துரோகம் செஞ்சுவிட்டு அவர் தேசிய தலைவர் அவருடைய அம்மா இங்க வந்தப்போ மருத்துவத்துக்கும் உடலை எவ்வளவு சொன்னீங்க. உங்களெல்லாம் நீங்கெல்லாம் ஒரு அரசியல்வாதின்னு வெளியே சொல்லாதீங்க, கேவலம். தயவு செய்து நீங்கெல்லாம் பேசாதீங்க. அசிங்கம் அசிங்கம். மதுவையும் போதையும் ஒழிக்க போறீங்க. ஆறோ ஓடுது. கள்ளக்குறிச்சியில செத்தானே 50 பேத்துக்கு மேல, அப்பெல்லாம் எங்கேயா போனீங்க? வெக்கங்கட்டணும். நீங்கெல்லாம் மதுவை ஒழிக்க போறீங்க, இதை துவக்கி வைக்கிறது முதலமைச்சர் வேற. அசிங்கையா அசிங்கம். புரட்சி தலைவர் நாமம் வாழ்க. உலகத்துக்கே வழிகாட்டி நம்ம புரட்சி தலைவர் தான். அவருடைய ஆட்சியை எந்த கோமும் நீங்கெல்லாம் என்னையா, நீங்கெல்லாம் இப்ப ஆட்சி நடத்துறீங்க? நீங்கெல்லாம் புரட்சி தலைவருடைய கால் தூசுக்கு போற மாட்டீங்கன்னு சொல்லிக்கிறேன். புரட்சி தலைவர் நாம வாழ்க.